வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் இந்தியா முழுக்க மக்கள்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடை கேள்விக்குறியாக தான் பார்ப்பாங்க. ஒரு ஜனநாயகத்தில் மக்கள் வந்து வாக்களிக்கலைன்னு சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு வாக்களிப்பது அப்படிங்கிறது, வாக்களித்தாலும் அந்த வாக்குகள் ஒழுங்காக போய் சேருதா அப்படிங்கிறதுல பலவிதமான குழப்பம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி YS Qureshi அவர்கள் கொடுத்த ஒரு பேச்சு வந்து இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக பேசப்படுது. அது சோசியல் மீடியாலையும் வைரலாக பரவிட்டுருக்கு. ஒரு தொலைக்காட்சி ஊடகத்துக்கு அவர் கொடுத்த பேட்டி ரொம்ப முக்கியமான பேட்டி. ஏன் சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு எனக்கு கொஞ்சம் வியப்பாக இருக்குங்கிறார் அவர். ஒன்று. இன்னொன்று, முதல் நாள் வந்து 55% வந்து 5 மணிக்கு வந்து மகாராஷ்டிராவில் வாக்குப்பதிவுங்கிறாங்க. அடுத்த நாள் 68% எப்படி ஆகுது? அவ்வளோ வாக்குகள் அந்த குறுகிய காலத்தில் வந்து கையெழுத்து போட்டு அவர் பேரை சொல்லி அதை அழுத்தி இது பண்ணுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்போ எவ்வளோ 13% எப்படி அதிகமாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறார். ஒன்று. 2009 டெமோக்ரஸி இன் ரிஸ்க் அப்படின்னு நம்ம அத்வானி ஒரு புக் எழுதியிருக்காரு. அதுவும் இப்போ பேசும் பொருளாயிடுச்சு. அதே மாதிரி வந்து தேர்தல் ஆணையர்களை வைத்து கொண்டு நம்ம naidu ஒரு வாக்குவாதம் பண்ணி அதை அவர் தீர்வு கண்டார். ஏன்னா டெக்னிக்கலில் அவர் ஸ்ட்ராங்கு. அப்போ 2009 naidu அவர்கள் என்ன பேசினார், எப்படி வந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கிற இடத்துலேருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை இப்போ modi நீக்கிட்டார். அதுக்கு சொன்ன காரணம், இல்லை அவர் தேவையில்லை, நாங்களே முடிவு பண்ணிக்குவோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? modi எதிர்க்கட்சி தலைவர், அப்புறம் modi உடைய அமைச்சர். அப்போ modi க்கு வேண்டியப்பட்ட 2 பேர் இருப்பாங்க. modi சொல்கிறவர் தான் தேர்தல் ஆணையராக வருவார். முதல்ல இந்த நடைமுறை இல்லை. தேர்தல் ஆணையரை வந்து எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையர். அப்போ modi நினச்சாலும் முடியாது. தேர்தல் ஆணையர் யாரை சொல்கிறாரோ அவர் தான். ஏன் சொல்கிறோம்னா, தேர்தல் ஆணையரோ modi யோ ஒருத்தரை நினச்சா அவர் வருவார், தேர்தல் ஆணையரோ rahulgandhiயோ ஒருத்தரை நினச்சா அவர் வருவார். இதுதான் ஜனநாயகம். இது இருக்கணுன்ட்டு வலுவாக குரல் கொடுத்தவர் யார் அப்படின்னா அத்வானி. congress அதை தப்பு பண்ணக்கூடாதுன்னார், congress அதை பண்ணலை. ஆனால் எந்த அத்வானி சொன்னாரோ அதை அப்படியே இன்றைக்கி bjp மாறி இன்றைக்கி modi ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கார். ஒன்று. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2009 டெமோக்ரஸி இன் ரிஸ்க். ஏன்னா இப்போ congress சொல்லுது, சரத்பவார் சொல்கிறாரு, உத்தவ் தாக்கரே சொல்கிறாரு, முதலமைச்சர் சொல்கிறாரு, மம்தா பானர்ஜி சொல்கிறாரு, ஃபரூக் அப்துல்லா சொல்கிறாரு, உமர் அப்துல்லா சொல்கிறாரு, அகிலேஷ் சொல்கிறாரு, தேஜஸ்வி சொல்கிறாரு, எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி YS Qureshi அவர்கள் சொன்ன விஷயம், ஏன்னா முன்னாள் தேர்தல் ஆணையர் அப்படிங்கும்போது அவங்க சொல்கிற தகவல் இன்னும் கூடுதல் முக்கியத்துவம்.
ஏன் இதை சொல்கிறோம்னா, இப்போ நானோ நீங்களோ இல்லை வேறு யாரோ ஒரு அரசியல் கட்சி தலைவர் இவங்கெல்லாம் சொல்கிறதுக்கும் ஏற்கனவே ஒரு தேர்தல் ஆணையராக இருந்து தேர்தல் நடைமுறைகளை நல்லா தெரிஞ்சவர் சொல்லும் போது அது இன்னும் கவனத்தில் இருக்கும். ஏன்னா அவருக்கு தான் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். ஒய்எஸ் குரோசி என்ன சொல்கிறார், 2009 இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நாங்கள் விவாதித்தோம். இது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம், இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள். அப்போ வந்து நம்ம அத்வானி வந்து டெமோக்ரஸி இன் ரிஸ்க்னு ஒரு புக் எழுதுறார். அதுக்கப்புறம் naidu என்ன கேட்குறாருன்னா, எனக்கு நான் டெக்னிக்கலாக இவிஎம்மை ஒத்துக்க மாட்டேன், இவிஎம்மில் வந்து யாருக்கு அழுத்துனா யாருக்கு விழுதுங்கிறது எனக்கு தெரியல, நான் கண்ணால் பார்க்க முடியல, அதனால தான் நாங்கள் விவிபேடை கொண்டு வந்தோம். ஏன்னா இது அந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, முழுக்க முழுக்க வந்து congress ஆட்சியில் வந்து இவிஎம் இருந்தாலும் congress வந்து அது வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி என்னென்ன அவங்க வந்து சஜஷன் சொன்னாங்களோ அது ஏற்றுக்குச்சு. நம்ம சொல்லல, முன்னாள் தேர்தல் ஆணையர் ஒய்எஸ் குரோசி சொல்கிறார், ஆமாம் சந்தேகங்களை கிளப்பினாங்க, ஏற்றுக்கிட்டோம். அப்போ வந்து அத்வானி என்ன சொன்னார், இல்லை இல்லை இது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் சொன்ன சில தகவலை ஏற்றுக்கிட்டதுனால ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் 2014 வந்து bjp பெருவெற்றி பெற்றது. ஆனால் அன்னைக்கு இன்னைக்கு என்ன வித்தியாசம்னு அவர் சொல்கிறாருன்னா, அந்த காலத்தில் நாங்கள் ஒரு 6 மணிக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டோம்னா பாருங்க இவ்வளோ வாக்கு சதவீதம் ஆச்சுன்னு சொன்னோம்னா அதுதான் ஃபைனல். ஏன் அவர் சொல்கிறாருன்னா, அந்த மிஷினை ஒரு அழுத்து அழுத்துனா வந்துடுங்க, மிஷினை ஒரு அழுத்து அழுத்துனா வந்துடுங்க, அது வந்து டெக்னிக்கலாக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்போ அடுத்த நாள் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் வந்து காலதாமதம் பண்ணுறது, இல்லை அடுத்த நாள் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம், முதல் நாள் 55ங்கிறாங்க, அடுத்த நாள் 65ங்கிறாங்க. இந்த மாதிரி மாறி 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 சொல்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது சந்தேகத்துக்கு கிளம்பிருக்கிறது. இது தேர்தல் ஆணையம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும்னு சொன்னது முன்னாள் தேர்தல் ஆணையர் ஒய்எஸ் குரோசி. இதுக்கு வேறு என்ன பேசுறதுன்னு நமக்கு புரியல. இன்னும் குறிப்பிட்ட நிறைய சந்தேகங்கள் எடுத்துட்டு இருக்குது. இப்போ congress என்ன சொல்லுது, மல்லிகார்ஜுன கார்கே இல்லை இல்லை பழைய வாக்கு மிஷினுக்கு வாக்கு பைலட் பேப்பருக்கு போயிருங்க, ஏன் உத்தவ் தாக்கரேன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் இது நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னா உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, இல்லை இல்லைங்க தேர்தல் இதில் நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு, இதில் நம்ம இவிஎம் மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவிஎம்மை வந்து நீங்கள் வந்து ப்ளூடூத் கூட கனெக்ட் பண்ண முடியாது, எந்த வயர்லெஸ் கூட கனெக்ட் பண்ண முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு முற்று பெற்றுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே ஜனநாயகத்தில் வந்து முற்று பெற்றதுன்னு எதுவும் சொல்ல முடியாது. மக்கள், பெரும்பான்மையான மக்கள் இதில் சந்தேகம் இருக்குது சந்தேகம் இருக்குதுன்னு சொல்ல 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 இது பெரிய விவாத பொருளாகும். ஜனநாயகத்தின் மேலே மக்களுக்கு நம்பிக்கை வரணும் அப்படின்னா மக்கள் விரும்புகிற மாதிரி தான் நீங்கள் வாக்குப்பதிவு நடத்த முடியும். அது இல்லாமல் வாக்குப்பதிவு நடத்துனீங்கன்னா வாக்கு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே போகும். அதாவது என்றோ ஒரு நாள் உண்மை வெளியே வருங்கிற மாதிரி என்றோ ஒரு நாள் இதற்கான விடிவு காலம் பிறக்கும். அதனால தான் தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம பேசுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் இன்றைக்கி பெரும்பான்மையான மக்கள்கிட்ட உள்ள கிடங்க நம்ம வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க விஷயம், ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி bjp நம்ம இவர் நம்ம உத்தவ் தாக்கரே சொன்ன மாதிரி, ஏங்க 3 மாதத்துக்கு முன்னாடி எம்பி எலெக்ஷனில் நாங்கள் ஜெயித்தோம், இந்த தடவை நீங்கள் ஜெயிக்கிறீங்க, எப்படி இது மாறுது இந்த பிளான்? 3 மாதத்துக்கு முன்னாடி அதுக்கு இதுக்கு என்ன மாற்றம் வந்துருச்சு? ஒரு மாற்றம் இல்லையே. மாற்றம் இல்லாத போது எப்படி அது மாறும் அப்படிங்கிறது. இன்னொன்று படுதோல்வி. ஒரு ஆட்சியில் இல்லாத ஒரு ஆட்சியில் இருக்க கட்சி வந்து தோத்ததுன்னா பரவாயில்லைங்க, ஆட்சியில் இல்லாத கட்சி போன தடவை நிறையா ஜெயிக்குது, அது என்ன பர்ஃபார்மன்ஸ் தப்பாக பண்ணிடுச்சு? அப்போ எல்லாருக்கும் இயற்கையிலே வர சந்தேகம். அது ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதே மாதிரி தான் வந்து காஷ்மீருக்கும் ஹரியானாவுக்கும் தேர்தல் வைக்கிறாங்க. ஹரியானாவில் வந்து congress bjp ஜெயிக்குது, காஷ்மீரில் வந்து bjp ஜெயிக்குது, ஹரியானாவில் congress, ஹரியானாவில் bjp, காஷ்மீரில் congress. அதாவது பெரிய மாநிலத்தில் வந்து bjp ஜெயிக்கும், சின்ன மாநிலத்தில் congress ஜெயிக்கும். அது எப்படி நடக்குது? அதே மாதிரி எல்லாருக்கும் தெரியும் மகாராஷ்டிரா வால்வாசாவா பிரச்சனைன்னு சொல்லிட்டு, அதனால் அங்கே வந்து இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க. இந்த தடவை bjp எங்கே தோற்றால், ஏன்னா ஆர்எஸ்எஸ் மேட்டராக போயிடுச்சுங்க. அது ஆர்எஸ்எஸ் உடைய தலைமையகம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் பெரும்பான்மையான கருத்து கணிப்பில் நெக் டு நெக் ஃபைட்டுங்கும் போது இந்த மாதிரி ஒரு மாறுவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ ஒய்எஸ் குரோசி அவர்களுடைய பேச்சு பல விவாதங்களை இன்றைக்கி அரசியல் அரங்களை எழுப்பியிருக்கு. இன்னும் குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஒரு தப்பு நடந்து போச்சு, தப்பு நடந்து போச்சுன்னா ஒரு சந்தேகம் வந்து போச்சு, அப்போ என்ன பண்ணலாம்? ஏற்கனவே இப்போ நம்ம சொன்ன மாதிரி என்சிபியில் இருக்கக்கூடிய அந்த அகமது அவர் வந்து இந்த மிஷினே காட்டி சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? ஐயா எல்லா தொகுதியும் எண்ணிட்டு இருக்கும்போது நான் லீடிங்லேயே வந்தேன், ஒரு மிஷினை என்னாங்க, அதில் 90% பேட்டரி இருந்தது, அதை அழுத்தின உடனே பார்த்தீங்கன்னா எல்லா வாக்கும் bjpக்கா இருக்குது, bjp ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி நீங்கள் வெளில போங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் மக்கள் மொத்தமாக போன தேர்தலில், அதாவது நம்ம காங்கிரஸுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த ஊரே ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த ஊரை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக bjpக்கு ஆயிருக்குது. ஊர் மக்களே ரோட்டுக்கு வந்துட்டாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து congress தானே ஓட்டு போட்டோம், எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஓட்டு. அது என்ன congress என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க பூத்துலேயாவது எங்கள் பூத்தில் உட்காந்துருப்பாங்களே அவங்க ஓட்டு போட்டிருந்தாலே கிடச்சிருக்குமே, ஆனால் ஒரு 2 ஓட்டு கிடைச்சாலும் பரவாயில்லையா, எப்படிங்க ஓட்டே இல்லாமல் போகும் அப்படிங்கிறதுக்கு என்ன பதில்? எல்லா விஷயமும் சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அதை மாற்றுறது தப்பு இல்லை. அது ஜனநாயகத்தில் ரொம்ப தப்பு இல்லை. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நானே ஒரு குத்தி ஓட்டு போடும்போது நிம்மதியாக இருந்தேன்பா, இப்படி அழுத்துனா எங்கே போகுதுன்னே தெரிலப்பா. அந்த விவிபேடுங்கிறாங்க, விவிபேடு என்றதை யாராவது பார்த்தாங்களா? எத்தனை விதத்தில் என்றீங்க? சும்மா பரிச்சாத்த முறையில் 10 இதில் என்றோம் அதில் என்றோம் அப்படிங்கிறாங்க. இவ்வளோலாம் எண்ணியும் தேர்தல் முறைகேடு வழக்குகள் ஏன் வருது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதனால் இன்றைக்கி ஒய்எஸ் குரோசி அவர்கள் சொல்லும்போது பல விஷயங்களை உள்ளடக்கி அவர் பேசியிருக்கார். அதையும் தாண்டி இப்போ டெமோக்ரசி இன் ரிஸ்க் அப்படிங்கிற புத்தகத்தில் அத்வானி என்ன சொல்கிறாரு, அதாவது தேர்தல் ஆணையம் இவிஎம் பற்றிய செயல்பாடுகளை பற்றி எழுதியிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் சவார்கர் மற்றவங்களை பற்றி பேசுகிறீங்க, அத்வானி வந்து உங்களுக்கு முன்னோடி, உங்களை அரசியலுக்கு வந்து அறிமுகப்படுத்தி உங்களை கை தூக்கி கூட்டு வந்தவரே அத்வானி தான். அவர் வீட்டில் உட்கார வச்சிட்டீங்க, ரைட். ஏன்னா அவர் பண்ண தண்டனைக்கு, அவர் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும். என்றைக்கு பாபர் மசூதி அவர் உமா பாரதி முரளி மனோகர் செய்தி எரிச்சாங்களோ அந்த பாவத்துக்கு தான் வீட்டில் உட்காந்துருக்காருன்னு தான் பெரும்பான்மையான மக்கள் சொல்கிறாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த அத்வானி அப்படிங்கிறவருக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க ஆர்எஸ்எஸ்காரர்கள் வந்து சுயம் சேவகர்கள், அதாவது தேச நலனின் அக்கறை உள்ளவர்கள். தேச நலனின் அக்கறை உள்ள ஒருத்தர் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை காது கொடுத்தே கேட்க மாட்டீங்களே. அப்போ இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா congress காங்கிரஸ்ன்னு சொல்கிறீங்களே, இதே congress இதே மன்மோகன் சிங் இருக்கும்போது நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்களே, இப்போ என்ன திடீர்னு என்ன சொல்கிறீங்க? இப்போ நாடாளுமன்றத்தில் வக்பு பில்டு நம்ம ஏற்கனவே தொடர்ந்து நம்ம பதிவு பாருங்கள், வக்பு வாரிய பில்லை இந்த மசோதாவில் கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி நடக்கவே இல்லை. நடந்து ஒருத்தருக்கு அந்த பேர் என்ன, மம்தா பானர்ஜி கட்சிக்காரர் ஒருத்தருக்கு வந்து அந்த கண்ணாடி தூக்கி போட்டு கையெல்லாம் ரத்தம் வந்து பெரிய பிரச்சனையாச்சு. அந்த மீட்டிங்கே நடக்கலை. கடைசி மீட்டிங் யாருமே வரல. அதனால் இது வேலைக்கு ஆகாதுங்க, பார்லிமெண்ட்டில் வைக்க மாட்டாருன்னு சொன்னோம். அதே மாதிரி இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை 2025க்கு கொண்டு போயிட்டாங்க. 2025 இல்லை, 2060 2070 கூட ஒன்றும் நடக்காது. அது வந்து வேலைக்கு ஆகாத இது பில்லு, இது ஒத்துக்க மாட்டாங்க. naidu ஒத்துக்க மாட்டார், நிதிஷ் ஒத்துக்க மாட்டார், தேவையில்லாமல் இவங்க. அதை என்னென்னா சும்மா நிறைய விஷயத்தை மாற்றுறது. இப்போ adani மேட்ரு பெருசாக போகணுன்னா இந்த மேட்டரை ஒத்துக்கிறது. இப்போ மறுபடியும் சொல்கிறோம், இந்த தேர்தல் ஆணையம் இது சம்பந்தமான விவாதங்கள்லாம் ஏன் வருதுங்கிற, ஏன் ஊடகங்கள் பண்ணுறாங்க? அதானியை மறைக்கணும். அதானியை மறைப்பதற்குத்தான் இந்த அளவுக்கு வேக வேகமாக வேலைகள் நடக்கிறது. எல்லாத்தையும் தாண்டி இந்த குரோசி அவர்கள் இவ்வளோ விஷயத்தை சொல்லி அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கே நிறையா சந்தேகம் இருக்குங்க, இதை வந்து தேர்தல் ஆணையம் ஏன் நிறைவேற்ற, சின்ன விஷயத்தை கூட தேர்தல் ஆணையம் ஏன் நிறைவேற்றலை? என்ன சொல்கிறாரு? ஒரு இடம் இப்போ அகமது சொன்னார்ல, ஐயா பாருங்கள் இந்த மிஷினை தொட்ட உடனே எனக்கு வந்து நீங்கள் தான் தோத்துட்டீங்கன்னு சொன்னார். அப்போ என்ன சொல்கிறாரு, மறுபடியும் அந்த மிஷினை வச்சு மறுபடியும் அவர் அழுத்த சொல்லுங்கள், அவர் எந்த இதில் போடுறாரோ வாக்கு ஆகுதான்னு பாருங்கள். அவர் என்ன முடிவு பண்ணிடலாம்ல, அது எப்படி வந்து 90% பேட்டரி இருக்க முடியும்? எல்லோரும் தானே கேட்குறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மிஷின் தப்பு பண்ணாது, உங்களுக்கு தெரியும்ல, மிஷின் தப்பு பண்ணாது. நம்ம சொல்லுவாங்கள்ல, மனிதர் தப்பு பண்ணலாம், உச்சநீதிமன்றமே அதானே சொல்லுது, எரர் நடக்காதுங்கிறார். நம்ம என்ன கேட்குறோன்னா, எரர் நடக்காது, எல்லா மிஷினும் ஒரே மாதிரி தயார் பண்ணுறாங்க, ஒரே மாதிரி பேட்ரி. உங்களுக்கு தெரியும், பேட்டரியில் வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம்னா முன்ன பண்ண இருக்கலாம். அது ஒரு பேட்டரியை வந்து ஒரு நாள் முழுக்க ஒர்க் ஆகுது, அடுத்த நாள் ஆன் பண்ண உடனே 90% இருக்குது. இன்னொரு மிஷினை ஓப்பன் பண்ணுறாங்க, அதில் 30% இருக்குன்னா நமக்கு ஒன்றும் புரியல, எப்படி 90 30 ஆகும், அது எப்படி 90 அதில் மட்டும் வரும்? அந்த 90ல் இருக்கிறதுல மட்டும் bjp அதிகமாகுது. அவங்க அந்த அகமது என்ன கேட்குறா, ரைட்டுங்க எல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான். இப்போ என்சிபியில் சரத்பவார் சொல்கிற மாதிரி, அதாவது 10 மிஷினை ஒன்றுறீங்க, ஒரு மிஷினில் 90 இருக்குது, ஒரு மிஷினில் 30 இருக்குது. 30 இருக்கிறதுல வந்து congress bjp மாறி மாறி வருது, 90 இருக்கிறதுல bjp மட்டுமே வருது, என்ன காரணம்? இது வரைக்கும் பதில் இருக்கா? ஜனநாயகத்தில் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரி நடைமுறை இருக்குது. தொடர்ந்து என்னென்னா மக்கள் கருத்து ஒரு மாதிரி இருக்குது, தேர்தல் முடிவு ஒரு மாதிரி இருக்கும்போது இது எவ்வளோ நாள் இது ஓடுங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்களே, சொல்ல முடியாதுங்க, இலங்கையில் என்னங்க நடந்தது, ஒரு பெரிய புரட்சி வெடித்தது, மக்கள் எவ்வளோ நாளுங்க பொறுமையாக இருப்பாங்க?
மக்களுடைய எண்ண ஓட்டங்களை கண்டிப்பாக நீதிபதிகள் ஏற்றுக்குவாங்க நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் இதை மறுபரிசீலனை செய்யுங்கிறது நமக்கு அழுத்தமான நம்பிக்கை. எவ்வளோ நாள் இதை வச்சு நீங்கள் ஓட்டிடுவீங்க? bjp அதாவது வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் நினச்சதே செயல்படுத்திட்டு இருக்க முடியும். இதே மாதிரி தான் மிஸ்ராவுக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்தீங்க, உச்சநீதிமன்றம் தான் தடுத்தது. ஏற்கனவே இருந்தது, நீங்கள் நிறையா வேலைலாம் பண்ணீங்க. இப்போ சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான இருக்கிறது ஓரளவுக்கு நியாயமாக இருக்குங்கிறது வெகுஜன மக்களின் நம்பிக்கையாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி YS குரோசியுடைய இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமாக பேசப்படுது. ப. சிதம்பரம் இன்னொன்று சொல்கிறார். ப. சிதம்பரம் என்ன சொல்கிறாரு? இல்லைங்க, EVM பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நான் என்ன கேட்குறேன், சிம்பிளான கேள்வி, EVM hack பண்ண எல்லாம் ஓகே, நான் அழுத்துறது அங்கே வருது இல்லை, விவிபேட் ஏன் நாங்கள் கொண்டு வந்தோம்? congress ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. விவிபேட் ஏன் கொண்டு வந்தோம்? விவிபேடையும் என்னங்க, மிஷினையும் என்னங்க, ஒரு தொகுதியில் ரெண்டும் ஒன்றா வந்ததுன்னா எனக்கு சந்தேகம் இல்லைங்கிறார். இதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்கிறார். இதுவரை bjp பதில் சொல்லல. ஏன் bjp பதில் சொல்லல? கொஞ்சம் நீங்களுக்கு தான் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை, பண்ண வேண்டியதான். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தலைமை தேர்தல் அதிகாரியுடைய இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமாக படுது. நம்ம நிறையா அண்மை செய்திகளை கொடுத்துட்ருக்கோம். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.